சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு கட்டியா, ஒரு கட்டு, வாழ கட்டு. சூப்பர் சூப்பர். வாழ பிடிக்க கூடாது தம்பி, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. ஒரே அப்படி, ஒரே அப்படி வாழ பிடிக்க கூடாது தம்பி. நண்பா வாழ பிடிக்காத. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடுவா.
அந்த வீரர்
பி ராஜேந்திரன் காவல்துறை.
விரைவுபடுத்துங்க.
சூப்பரா. ஆத்தாடி ஆத்தா, என்ன இந்த போடு ஒரு எடுத்தது சரியான போய் பாருங்க அந்த மாதிரி.
அடுத்த மாடு.
மாடு வெற்றி விட்டது. ஒரு பீரப்பா மாடு வெற்றி விட்டது. கொஞ்சம் பிரஸ் கொடுத்து அப்பா போடுறா. சூப்பரா சூப்பர். அருமை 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 அருமை. வீரர்களே வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. Super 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 super. KTR group சார்பாக ஒரு பீரோ இடைக்காட்டு கருத்துனா சூப்பரா. ஆத்தாடி ஆத்தா வெட்டி கொடுத்து போயா. அருமையான காலை. போப்பா போப்பா கருப்புசாமி கோயில் தோட்டப்பாரா. Super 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 super. மாடு வெட்டி விட்டது. அந்த டோக்கன் கொடுத்து விடுங்க, அப்பப்ப கொடுத்து விடுங்க தம்பி. டோக்கன் கொடுத்து நாமக்கல் மாவட்டம் வெட்டியப்பட்டி. அடே பிரைஸ் பிரைஸ் ஒரு கட்டுப்பா, ஒரு கட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை ஆறுமை விட்டாத ஆத்தா ஆறுமை சூப்பர். விட்டாதீங்க அருமையா அப்படி விட்டாத. ஆஹா சூப்பர் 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 சூப்பர்
super.
மாடு பிடி மாடுவா.
மாடு பிடி மாடுவா.
ஒரு கட்டு கட்டு கொடுத்துருங்க. அடே டோக்கன் வரட்டும்.
இவ்வளவு லேட்டா கொடுக்குறாங்க,
கூப்பிடுறாருங்க மணி.
அவர் லேட்டா சொல்றாரு.
முன்னாள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் கிருஷ்ணன் அவர்களது காலை மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே, இந்த கமிட்டி பையன் போட்டீங்கல்ல,
சுப்பிரமணியன் மாடு, சுப்பிரமணியன் மாடு. ஒரு கட்டுப்பா மாடு வெட்டி விடுது. ஒரு வயர் கட்டு PR group Poolapatti Ramkumar Duraipandi மாடு மாடு வெட்டி விட்டது. வயர் கட்டு கொடுத்து விடுது. சிவகங்கை மாவட்டம் தாமரை. ஆளுடா ஆளுடா. Super super super. விட்டாரு தம்பி. ஆறுமா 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 அருமையா கட்டு. மாடு பிடி மாடு. அந்த சிங்க தமிழ் வர சொல்லியா அந்த குடுயா. கோயிலுக்காக ஆள் பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க தம்பி, தம்பி பிடிக்காதீங்க.
பிடிக்காதீங்க சொல்ல சொல்லிட்டாரு.
ஆமா. சரி சரி, விடுங்க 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 விடுங்க. முடிஞ்சு விடுங்க. சாமி மாடு.